கடந்த 2 மாசமாவே வந்து வெற்றிலை தீபம் ஒன்றும் போட முடியல. இது வந்து சோதனையா இல்லை வந்து நம்மளோட நேரமான்னு என்னன்னு எனக்கு தெரியல. கரெக்டாக 48 வாரம் சுவாமி மலையில் போய் வெற்றிலை தீபம் போட்டதா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். ஏற்கனவே 3 வாரமும் போய் போட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து கடந்த ஒரு 2 மாதமாகவே வீடியோ ஒன்றும் போடலை. ஃபஸ்ட்டு மாதம் வந்து பங்காளி வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு மாதம் வந்து சாமி கும்பிடக்கூடாது அப்படின்றதுனால தெரியல எனக்கு ஒரு மாதம் சாமி கும்பிடலாமா என்னென்னு. ஆனால் நான் எதுவும் செய்யலை. அதனால வந்து எதுவும் வீடியோவும் எடுக்கலை, கரெக்டாக எதுவும் பண்ண முடியல. மார்கழி மாதம்தான் வந்து கரெக்டாக காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு, கரெக்டாக காலையிலே எந்திரிச்சு சாமி கும்பிட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அப்போவும் வீடியோ போட முடியல. சரி இப்போ திரும்ப இன்னிலேருந்து ஆரம்பிப்போன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் வெற்றிலை தீபம்லாம் எதுவும் போடலை. சும்மா நார்மலாக விளக்கு வச்சு தான் சாமி கும்பிட்டுருந்தேன். பூஜைக்கு தேவையான எல்லாமே பூலாம் இப்போ வந்து வீட்டில் இருக்குது. சரி தேவையானதை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் வீட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரோஜா பூ எல்லாமே இருக்குது, கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாமிக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம சக்கரை பொங்கல் நார்மலாக செய்கிறத விட கொஞ்சம் வந்து பாகு காய்ச்சி இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்பவே கெட்டியாக ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாமிக்கு செய்கிறப்ப வந்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நான் பாகு காய்ச்சி ஊற்றி தான் இப்போல்லாம் வந்து செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப முந்திரி திராட்சை வறுத்து போட்டு லைட்டாக பச்சை கற்பூரம் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டு சிம்மில் வச்சு இறக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு. இன்றைக்கி நம்ம முருகனுக்கு சக்கரை பொங்கல் தான் நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அதுக்காக தான் கொஞ்சமாக பால் ஊற்றி இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்துக்கு தீபதூப ஆராதனையெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் காமிச்சிட்டு வந்தாச்சு. விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே விளக்கேற்றிருந்தேன். ஹோரையில் செவ்வாய் ஹோரையில் தான் 8 to 9 தான் விளக்கேற்றிருந்தேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து சுவாமி மலை போகணும். சரி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. வெளியில் நிலவாசலில் நம்ம குலதெய்வம் வந்து எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் வந்து நம்ம நிலவாசலில் வந்து விளக்கேற்றி வைக்கிறதா சொல்கிறாங்க. எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் எப்போதுமே கிழக்கு பார்த்து தான் வைப்பேன். அதனால எப்போதுமே அந்த மாதிரி தான் வைக்கிறேன். இப்போவுமே அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம தாம்பாளம் ஒன்று நான் சின்னதாக வாங்கிட்டு வந்திருந்தேன் முருகனுக்காக. இந்த குட்டி வெள்ளி அகல் வந்து 3 வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு 1 தான் வாங்கியிருந்தேன், அதுக்கப்புறம் 2 வாங்கியிருக்கேன். 6 வாங்கணுன்றது தான் என்னோடய ஆசை. ஃபஸ்ட்டு வந்து இது ஒவ்வொருத்தரும் ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு டைமும் வாங்கியிருக்கேன். பாப்பா இன்னும் 3 வாங்கிட்டால் கண்டிப்பாக 6 அகல் ஏற்றணும். இதுக்கு முன்னாடி வந்து சும்மா நார்மலாக வந்து இப்போ இதை பித்தளையிலையும் மண் அகல்லையும் தான் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ புதுசாக வாங்கியிருக்கிறதுனால இப்போ வந்து இதில் இந்த வெள்ளி அகலில் 3 ஏற்றிருக்கேன். இன்னும் 3 வாங்கினதுக்கப்புறமே வந்து 6 அகல் போட்டு கரெக்டாக 6 வெத்தலை தீபம் போடுறதுக்கு 6 அகல் வச்சு ஏற்றணுன்றது தான் என்னோடய ஆசை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு உள்ளே விளக்கேற்றி தீபதூப ஆராதனைலாம் காமிச்சு வெற்றிகரமாக பூஜை இன்றைக்கி வீட்டில் முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக முடிச்சதுக்கப்புறம் என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவண பவ எழுதி வெற்றிகரமாக பூஜையை முடிச்சாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முருகையாட்ட வேண்டிப்போம். இனிமே தான் கோயிலுக்கு கிளம்பணும். சரி 8 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்பியிருந்தோம். இவங்களுமே வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சரி பையனை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியிருந்தோம். ஃபஸ்ட்டு போகிறப்ப வந்து நேற்று வந்து செம கூட்டம் வந்து கோயிலுமே நல்ல கூட்டமாக இருந்தது. எப்போதும் அந்தளவுக்கு இருக்காது. எப்போதும் போனோன்னா அந்தளவுக்கு இருக்காது. சும்மா நார்மலாக சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் நேற்று செம கூட்டம். மாலை போட்டிருந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நிறைய பேர் மேல்மருவத்தூருக்கு அங்கங்கே மாலை போட்டிருந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நிறைய கூட்டமாக இருந்தது கோயில்லையுமே வந்து. சரி நம்ம போயிட்டோம். நேற்று வந்து வெத்திலை தீபம் போடலை, நார்மலாக சும்மா தான் விளக்கேற்றிட்டு வந்திருந்தேன். ஏற்கனவே 3 வாரம் போட்டதே இனிமேல் வந்து கண்டினியூவாக ஜாயின் பண்ணணும்னா அடுத்த வாரத்துலேருந்து தான் பண்ணணும். இந்த மாதிரி போவோமா என்னன்னு தெரியல. அதனால சரி அதை எதுவுமே எடுத்துகிட்டு போகல, சும்மா தான் போயிருந்தேன். அங்கேயே விளக்கு வாங்கி இந்த மாதிரி ஏற்றிட்டு வந்தாச்சு. போகிறப்ப இப்படி தான் இருந்தது. நல்லா உள்ளே போய் சாமியெலாம் கும்பிட்டுட்டு வெளியில் இறங்குறப்ப மணி 8:45 ஆயிடுச்சு. இப்போ வந்து தைப்பூசத்துக்காக சுற்றி அடைச்சி இந்த மாதிரி விட்டுருக்காங்க. ஒரு பாதை தான் வச்சுருக்காங்க. இப்போ தைப்பூசமே நல்லா செம கூட்டமாக இருக்கும். வரதுனால இப்போலேருந்தே அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, நைட்டு எல்லாமே இப்படி தான் இருந்தது. செம அப்படியே நல்லா இருட்டாகவும் இருந்தது. அந்த கூட்டமுமே கூட சுற்றிலாம் வர முடியல. கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். இந்த பாருங்க, சுற்றி ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு சாமிகளுமே நல்லா வீடியோ எடுத்துகிட்டு கீழே முருகர், நம்ம கீழே என்னப்பன் முருகன் இப்படி தான் இருக்கார். அங்கேயுமே நிறைய தீபம் போட்டிருந்தாங்க, வெத்தலை தீபமுமே போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அங்கேயுமே விளக்கேற்றுறாங்க. பக்கத்தில் பைரவர் அண்ட் சனீஸ்வர பகவான் எல்லாருமே இருக்காங்க. எப்போ போனாலுமே நாங்கள் பைரவர்கிட்ட வண்டியோ அல்லது காரோ எப்போ போனாலுமே வந்து சாமி அவருக்கு பாதத்தில் வச்சு தான் எடுத்துகிட்டு வர்றது. எப்போதுமே அப்படி தான் பண்ணுறது. அங்கேன்னு இல்லை, எங்கே போனாலுமே பைரவரை பார்த்தா அவரோட காலடியில் வச்சு சாவியை எடுத்துகிட்டு வர்றது. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களுமே பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. நம்ம போகிறப்ப நம்ம கூடவே வருவாருன்றது ஒரு ஐதீகம். நம்மளை நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார்னு. அந்த மாதிரி தான் எல்லா கடவுளுமே. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. வெற்றிகரமாக இன்றைக்கி சுவாமி மலையும் போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சமே ஹெல்த் இஷ்யூவும் இருந்ததுனால தான் இவ்வளோ நாளாக ஒன்றும் வீடியோவும் ஒன்றும் லாங் வீடியோ என்னால் கண்டினியூவாக போட முடியல. வெளியில் வரப்போ இப்படி தான் இருந்தது. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். Bye. Thank you friends, thank you for வாட்சிங்.